தனக்கும் தனது உடைமைக்கும் பாதுகாப்பு அளிக்குமாறு பட்டாபிராம் உதவி காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார். ஆவடி அடுத்த திருநின்றவூர் நடுக்குத்தகை நாச்சியார் சத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் சேகர். இவர் நேற்று பட்டாபிராம் உதவி காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் ஒன்று அளித்தார். அதில், எனக்கு அதே பகுதியில் இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு சதுர அடி நிலம் இருந்தது. இந்நிலையில் எனது அண்ணன் மகன் கோபிநாத் எனக்கு பத்து லட்சம் கடன் இருப்பதாக கூறி அந்த நிலத்தை விற்க நினைத்தார். அதற்கு நான் ஒப்புதல் தெரிவித்தேன். இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த செல்வநாதன் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டில் ஆவடி சார்பதிவாளர் அலுவலகத்தில் கோபிநாத் மற்றும் செல்வநாதன் இருவரும் சேர்ந்து அடமான பத்திரம் என கூறி பொது அதிகார பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிக் கொண்டனர். அதன்பின் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மேற்கூறிய நிலத்தின் பொது அதிகார பத்திரம் கொண்டு செல்வநாதன் சகோதரர் செந்தில்நாதனுக்கு எழுதி கொடுத்துள்ளார். நான் ஏமாற்றப்பட்ட நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தில் பூந்தமல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தேன். அந்த நிலம் தற்போது வரை என் அனுபவத்தில்தான் நாதன் என்பவருக்கு உள்ளது. இந்நிலையில் செந்தில்நாதன் பதினைந்துக்கும் மேற்பட்ட ரவுடிகளை நேற்று அழைத்து வந்து அந்த நிலத்தில் இருந்த இரும்பு ஷெட், இரும்பு சுற்றுச்சுவர் மற்றும் இரும்பு கேட் ஆகியவற்றை நீதிமன்ற ஆணை பெறாமல் இடித்து தள்ளி எனக்கு கொலை மிரட்டல் விடுத்தனர். இது சம்பந்தமாக திருநின்றவூர் போலீசார் இந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் ஒருதலைபட்சமாக செயல்படுகின்றனர். எனவே எனக்கும் என் உடைமைக்கும் பாதுகாப்பு அளிக்குமாறு அந்த புகாரில் கூறியுள்ளார்.
என் பேர் சேகர். நான் திருநின்றவூரில் ஏற்கனவே ஐம்பது வருஷமாக வசிக்கிறேன் சார். இன்று காத்தால எனக்கு சொந்தமான லேண்டில் நான் இருக்கும்போது ஒரு பத்தே முக்கால் மணிக்கு ஒரு திடீர்னு ஒரு ஐம்பது பேர் வந்துட்டு அடியாட்களை மாதிரி வந்துட்டு திடீர்னு என் ஷெட்டெல்லாம் உடச்சி போட்டு அவங்களுடைய காம்பவுண்ட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இருங்க, என்னங்க பிரச்சனை, கேஸில் நடந்துக்குது, எங்கள் அட்வொகேட்லாம் வந்துட்டுருக்குறாங்க, வெயிட் பண்ணுன்னா கூட அதெல்லாம் வெயிட் பண்ண முடியாது, உன்னால் ஆனதை பார்த்துக்க, மீறி பேசினா அவ்வளோதான்னு சொல்லிவிட்டு என்னை மிரட்டிட்டு ஷெட்டுக்கிட்டலாம் உடச்சி போட்டு அவங்க காம்பவுண்ட் போட்டு போயிட்டாங்க சார். போலீஸ்லாம் வந்தாங்க, பட் அவங்க ஒன்றும் கேட்கலங்க. ஸ்டேஷனுக்கு வர சொன்னாங்க, ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் மட்டும் பண்ணியிருக்கிறேன் இப்போது. அதுங்க எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் வந்த அப்புறம் தான் எது ஒன்று செய்வேன், ஆக்ஷன் எடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. திருநின்றவூர் ஸ்டேஷன் சார்.
வந்து அடிச்சது யாரு அதை தெரியுமா?
அவங்க தான் சார், செந்தில்நாதன், அவங்க அட்வொகேட் சரவணன், அவராக கூட இன்னொருத்தர் ஒருத்தர் சார், மூணு பேர் சார். அவங்க தான் மெயின். அவங்கள கூட ஒரு பதினஞ்சு இருபது பேர் வந்தாங்க சார்.
ஆனந்தராஜ் என் பேர், அட்வொகேட்டு. நான் நம்ம சேகரோட வழக்கறிஞர். இப்போது நாச்சியார் சத்திரம் திருநின்றவூரில் இவருடைய பொசிஷன் இருக்குது. இவருக்கு இவர் அனுமான இவர் அனுமானத்தில் இருக்கிற இடம். அந்த இடத்துல வந்து அன்வான்ட் பர்சன்ஸ் இன்னைக்கு வந்து ஒரு நாற்பது பேர் வந்து இவருக்கு இவர் போட்டிருந்த ஷெட்டு எல்லாத்தையுமே டெமாலிஷ் பண்ணிவிட்டு அவங்க வந்து அன்வான்டாக உள்ளே போகிறாங்க. இவர் வந்து உள்ள இவர் பொசிஷனில் இவர் இருக்கார், இவருடைய இடம். கேட்கும்போது இவர் வந்து என்ன சொல்கிறாரு, நான் செ செல்வநாதனுக்கு தான் பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து நான் வந்து இப்போ கடனாக வாங்கினேன். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கடன் பத்திரத்தை பவர் பத்திரமா மாற்றிட்டு அதை வந்து இன்னொருத்தருக்கு வந்து நான் சேல் டீட் பண்ணிட்டேன். அந்த சேல் டீட் பண்ணவர் வந்து செ- செந்தில்நாதன். செந்தில்நாதன் யாருன்னா செல்வநாதனோட அண்ணன். அவர் பேருக்கே அவர் வந்து கிரயம் பண்ணி கொடுத்ததா சொல்றாரு. நாங்கள் இது இது சம்பந்தமாக இன்னைக்கு வந்து அன்வான்டாக வராங்கன்னு காவல் நிலையத்தில் போய் திருநின்றவூர் காவல் நிலையத்தில் போய் புகார் அளித்தோம். அங்கிருந்த காவல் ஆய்வாளர்கிட்ட தான் இதை விசாரணை பண்ணுறாங்க. அவர் அவருடைய காவல் ஆய்வாளர் பேர் வந்து திருவள்ளுவர். அவர்கிட்ட போய் நாங்கள் வந்து இதை இதை சம்பந்தமாக பேசும்போது அவர் எங்கள் நான் வந்து நீங்கள் கோர்ட்டில் பார்த்துங்க, எங்கே பார்த்துங்க, என்கிட்டலாம் நீங்கள் பேசாதீங்க, உங்களால் முடிஞ்சதை பார்த்துங்க, எங்களையே வந்து அட்வொகேட்ஸை நீங்கள் வெளியே போகணும்னு சொல்லி அப்புறப்படுத்துறாரு. இதுதான் என்னன்னு தெரியல. இது முறையான விசாரணை நடத்துக்கு நாங்கள் நீதிமன்றத்தை நாங்கள் திரும்பவும் நாடுறோம். நன்றி.